தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு முச்சங்க வரலாறு. இந்த முச்சங்க வரலாறு என்பதை குறித்து பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்கிற வலையொலி தளத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இந்த காணொளி யார் யாருக்கெல்லாம் பயனுடையதா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று சங்கத்தை குறித்த வரலாறை பற்றி நிச்சயம் தமிழ் ஆர்வலராக இருந்தாலும் அதே போல இளங்கலை, முதுகலை, இளம் அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேல போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்குமே இந்த மூன்று சங்கத்தினுடைய வரலாறை அறிந்து கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த முச்சங்க வரலாறை குறித்த காணொலியை நான் பதிவிட ஆசைப்பட்டேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். முச்சங்க வரலாறு என்பதை குறித்து ஆராய்வதற்கு முன்பாக, தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அதனுடைய ஒரு சிறு அறிமுகத்தை நாம் பார்த்துவிட்டு செல்வது மரபாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த தமிழகத்தை ஆண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர, சோழ, பாண்டியர் என்று சொல்லக்கூடிய மூன்று வேந்தர்களும் ஆட்சி செய்திருக்கிறாங்க தமிழகத்தை. அவ்வாறு மூன்று வேந்தர்கள் முறையே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது யார் தனித்தனியே மூன்று வேந்தர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் அதை யார் முழுமையாக ஆட்சி செய்வது என்கிற ஒரு போட்டி வந்து மூன்று வேந்தர்கள் மத்தியில நிலவி இருக்கிறது. சரி, தமிழகத்தை ஆட்சி செய்வதில் போட்டி நிலவினாலும் ஆனால் அந்த தமிழகத்தில் பேசக்கூடிய மொழி இருக்கிறது அல்லவா, தமிழ் மொழி, அந்த மொழியை வளர்த்தெடுப்பதில் மூவருமே ஒருமித்த எண்ணமுடையவர்களாக, விருப்பமுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அது நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களின் வழியாக மூன்று வேந்தர்களும் மொழியை வளர்த்திருக்கிறார்கள் என்பதை நீங்க இலக்கியங்கள்ல எந்த பக்கம் போனாலும் புறநானூரிலிருந்து சங்க இலக்கியங்கள்ல பெரும்பான்மையான இடங்கள்ல பாத்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்கள் தமிழ் வளர்த்ததனுடைய பாடல்லாம் நமக்கு இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன. அந்த அடிப்படையில் மூவருமே மொழியை வளர்த்தெடுப்பதில் விருப்பம் காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் இலக்கியங்களின் வழியாக நன்றாக தெரிந்து கொள்ளலாம். சரி, இந்த மொழியை வளர்ப்பதில் மூன்று வேந்தர்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா என்ன? இல்ல, அவர்களோடு சேர்த்து குறுநில மன்னர்களும் மொழியை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு அறிமுகத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்த நிலையில் இந்த மொழிக்கு, அதாவது மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்கள்.
சோழர்கள் பூம்புகாரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள். இவ்வாறு மூன்று வேந்தர்களும் ஒவ்வொரு இடத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருந்த போதில் பாண்டிய மன்னர்கள் மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருக்கிறாங்க. அந்த வேளையில் தான் சங்கம் வைத்து தமிழ் வள வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு வரலாற்று செய்தி நமக்கு அறியலாகிறது. அந்த அடிப்படையில் இந்த மூன்று சங்கம் குறித்த வரலாற்றை எந்த நூலின் வழியாக, முச்சங்க வரலாறு குறித்த ஒரு தரவுகளை, செய்திகளை நாம் எந்த நூலின் வழியாக அறிந்து கொள்ள முடிகிறது என்றால் இறையனார் அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய ஒரு உரை நூலின் வழியாக நமக்கு தெரியலாகிறது. இந்த இறையனார் அகப்பொருளை களவியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூலின் வழியாக தான் இந்த முச்சங்க வரலாறுக்கான முழுமையான செய்தி நமக்கு கிடைக்கலாகிறது. அதிலிருந்து கிடைக்கிறதுல என்ன நமக்கு செய்தி வருது அப்படின்னு பார்த்தா, மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் சமணர்கள். அதுலயும் குறிப்பா வச்சிரநந்தி என்பவர் தான் திரமண சங்கத்தை வந்து தோற்றுவித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. இது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம், மன்னிக்கணும், கிபி ஐந்தாம் ஆண்டுல வந்து திரமண சங்கம் வச்சிரநந்தி என்ற சமண முனிவரால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நான்காம் தமிழ்ச்சங்கம் வந்து யாரால தோற்றுவிக்கப்பட்டதுன்னா பாண்டித்துரை தேவர் அப்படிங்கிறவரால நான்காம் தமிழ்ச்சங்கம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்று. அப்போ இந்த ரெண்டுத்தையும் ஏன் நான் உங்களுக்கு முன்கூட்டி சொன்னேன்னா, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்களும் சமண முனிவர்களும் என்கிற கருத்து இதன் வழியாக நமக்கு தெரியலாகிறது. இப்ப நம்ம இந்த மூன்று சங்கம்னு சொன்னோம் இல்லையா, முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சங்கங்களை குறித்த வரலாறை நாம் முறைப்படி இந்த அடிப்படையில் நாம் அணுக வேண்டும். மூன்று சங்கத்திலும் அந்த மூன்று சங்கம் வந்து எத்தனை ஆண்டுகள் இருந்தது, எந்த இடத்துல தோற்றுவிக்கப்பட்டது, அப்ப எந்த அரசன் முதல் எந்த அரசன் வரை அரசாட்சி செய்திருக்கிறான், அடுத்து அப்ப இருந்த புலவர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அந்த சங்கத்தில் தோன்றிய நூல்கள் என்னென்ன, இந்த அடிப்படையில் நாம் அணுகினால் கட்டாயம் அந்த தரவுகளை நாம் எளிமையாக மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளலாம். இப்ப அந்த அடிப்படையில முதற் சங்கத்தை நம்ம எடுத்துக்கலாம். முதற் சங்கம் என்று சொல்லுகின்ற பொழுது தலைச்சங்கம் அல்லது முதற் சங்கம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த முதற் சங்கம் எத்தனை ஆண்டுகள் வரை நிலை பெற்றிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து நானூற்று நாற்பது ஆண்டுகள் இருந்ததாம். எந்த இடத்தில் இந்த முதற்சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மதுரை.
அரசர் யார், யார் முதல் யார் ஆட்சி செய்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் ஈராக எண்பத்தி ஒன்பது அரசர்கள் வந்து ஆட்சி செய்திருக்கிறாங்க. இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது வருஷம் முதற் சங்கம் இருந்ததாகவும் அந்த ஆண்டுல ஏறக்குறைய எண்பத்தி ஒன்பது அரசர்கள், அதுல முதல் அரசன் யாரு? காய்ச்சின வழுதி முதலாக கடுங்கோன் ஈராக முதற் சங்கத்தை அரசாட்சி செய்திருக்கிறாங்க. அரசருடைய எண்ணிக்கை எண்பத்து ஒன்பது. சரி, இந்த அரசாட்சியின் கீழ் எத்தனை புலவர்கள் தமிழை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து நானூற்று நாற்பத்து ஒன்பது புலவர்கள் தமிழை முதற் சங்கத்தில் ஆய்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்து நமக்கு தெரிய வருது. சரி, இந்த முதற் சங்கத்தில் என்னென்னலாம் நூல்கள் தோன்றியது, இதெல்லாம் கட்டாயம் நமக்கு தேர்வு நோக்கத்துல போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கேட்கக்கூடிய பகுதி. நூல்கள் என்று பார்க்கும்போது பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களிரியாவிரை போன்ற நூல்கள்லாம் இந்த முதற் சங்கத்தில் தோன்றியிருப்பதாக செய்தி நமக்கு கிடைக்கலாகிறது. அப்போ எத்தனை ஆண்டு இருந்தது, அந்த எந்த இடத்துல அந்த சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது, அரசர் எத்தனை அரசர்கள் அரசாட்சி செய்தாங்க, அவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அடுத்து புலவர்கள் எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க, அடுத்தது அந்த காலத்துல அந்த சங்கத்துல இயற்றப்பட்ட நூல்கள் என்ன என்பதுதான் நம்ம பார்க்க முடியுது. அடுத்து இதே அடிப்படையில இடைச்சங்கத்துல என்ன நிகழ்ந்தது அப்படின்னு பாருங்க. ஏறக்குறைய இடைச்சங்கம் வந்து மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. எந்த இடத்தில் இந்த இடைச்சங்கம், ஏன்னா தென்மதுரை வந்து கடல் கோளால அழிந்துவிட்டது. அப்ப தென்மதுரை அழிந்ததும் எங்க, அதனை அடுத்து கபாடபுரத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கிறார்கள். அப்படி அந்த இடைச்சங்கம் கபாடபுரத்தில் வைத்த போது எத்தனை வருஷம் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். சரி, அப்ப அரசாட்சி செய்த மன்னர் அரசர் யார் அப்படின்னா வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் ஈராக ஏறக்குறைய ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் வந்து இடைச்சங்கத்தை அரசாட்சி செய்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல இருந்த புலவர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு புலவர்கள் த தமிழ் வளர்த்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அந்த இடைச்சங்கத்துல தோன்றிய நூல்கள் என்னென்னா கலி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம். இப்ப நம்ம எல்லாத்துக்குமே தொல்காப்பியம் தொல்காப்பியம்னு பேசுறோம் இல்லையா? இலக்கியத்திற்கு எதற்கெடுத்தாலும் நாம் தரவுகளை தேடி நாடி செல்வது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் பாருங்க இடைச்சங்க காலத்துல தோன்றி இருக்கின்றது இங்க நமக்கு அடையாளமா இருக்கு.
எனவே இந்த இடைச்சங்கத்துல வந்து இந்த மாதிரியான தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் இருந்ததாகவும், கபாடபுரத்தில் இந்த இடைச்சங்கம் தோற்றுவிக்கப்பட்டதாகவும், வெண்டேசரியன் முதல் முடத்திருமாறன் ஈராக ஆட்சி செய்ததாகவும், ஏறக்குறைய ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் வந்து அரசாண்டு இருக்கிறாங்க. அந்த அரசாட்சியின் கீழே தமிழை ஆய்ந்தெடுத்த புலவர்கள்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறு புலவர்கள் தமிழை ஆராய்ந்துள்ளனர். என்னென்ன நூல்கள் தோன்றியதுன்னா கலி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம் என்ற நூல்கள் தோன்றியிருக்கின்றது. அடுத்து கடைச்சங்கம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடைச்சங்கம் வந்து எத்தனை வருஷம் இருந்திருக்குதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள். சரி, இது எந்த இடத்தில் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய மதுரை, தற்போது இருக்கக்கூடிய மதுரையில். ஏன் இந்த ஒவ்வொரு இடமும் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு சங்கம் வைத்து தமிழ் தமிழை வளர்த்திருக்கக்கூடிய இடம் கடற்கோளினால் அழிக்கப்பட்ட காரணத்தினால அடுத்தடுத்த இடங்களை நோக்கி நகர்ந்து சங்கத்தை வைத்து தமிழ் வளர்த்திருக்கிறாங்க. சரியா? இப்ப அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டு காலம் இன்றைய மதுரையில, தற்போது இருக்கக்கூடிய மதுரையில கடைச்சங்கம் வந்து நிலவியதாக சொல்லப்படுகிறது. சரி, அப்போ அரசாட்சி செய்த அரசர்கள் எத்தனை பேருன்னா நாற்பத்தி ஒன்பது பேர் அரசாட்சி செஞ்சிருக்காங்க. யாரு முதல் யார் ஈராக? முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி ஈராக மொத்தம் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் கடைச்சங்கத்தை அரசாட்சி செய்திருக்கிறார்கள். சரி, ஆக மொத்தம் இந்த நாற்பத்தி ஒன்பது அரசர்களுக்கு கீழே எத்தனை புலவர்கள் தமிழை ஆய்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தா நானூற்று நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் தமிழை வந்து ஆய்ந்துள்ளார்கள். இந்த கடைச்சங்கத்துல என்னென்ன நூல்கள்லாம் நமக்கு தோன்றியதுன்னு பார்க்கும்போது, அதாவது கலித்தொகை, அகநானூறு, குறுந்தொகை, இது போன்ற எட்டு தொகை நூல்களும், பத்து பாட்டு நூல்களும், நூற்றி ஐம்பது களி, சிற்றிசை, பேரிசை, கூத்து நூல்கள் போன்றன எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கடைச்சங்க காலத்துல தான் தோன்றியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மூன்று சங்கங்களிலும் என்னென்ன நூல்கள் தோன்றியது என்பதை நாம் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த நூல்களினுடைய பேரை கொடுத்துக்கிட்டு இது முதற்சங்க நூலா, இடைச்சங்க நூலா, கடைச்சங்க நூலா என்று கேட்கக்கூடிய ஒரு தேர்வு மனப்பான்மை நோக்கில் நம்ம இங்க இந்த இடத்த அணுகணும். அடுத்ததா பார்க்கும்போது இந்த முதற் சங்கத்துல எத்தனை மன்னர்கள் வந்து அரசாட்சி செய்திருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையா நினைவுல வைக்கிறதுக்காக எண்பத்தொன்பது, ஐம்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது இறங்கு முகமாக போயிட்டு இருக்கு பாருங்க. முதற் சங்கத்துல எண்பத்தி ஒன்பது அரசர்கள் இருந்திருக்காங்க, இடைச்சங்கத்துல ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் இருந்திருக்காங்க, கடைச்சங்கத்துல நாற்பத்தி ஒன்பது அரசர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்தை வந்து நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புலவர்கள் எண்ணிக்கை கூட சில நேரங்களில் கேட்கிறார்கள். நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் முதற் சங்கத்திலும், மூவாயிரத்தி எழுநூறு புலவர்கள் இடைச்சங்கத்திலும், வெறுமனே நானூற்று நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் கடைச்சங்கத்திலுமாக தமிழை வந்து ஆய்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த புலவர் எண்ணிக்கையை நாம் அடுத்ததாக நினைவில் வைக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான இடம் எதுன்னா அரசாட்சி செய்த அரசர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். முதற் சங்கத்தை அரசாட்சி செய்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டா காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் ஈராக. இடைச்சங்கத்தை அரசாட்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது வெண்டேர் செவியன் முதல் முடத்திருமாறன் ஈராக. அடுத்து கடைச்சங்கத்தை அரசாட்சி செய்த மன்னன் யார், அரசன் யார் அப்படின்னா முடத்திருமாறன் முதலாக உக்கிர பெரு பெருவழுதி ஈராக என்று இந்த மூன்று நாம ஒரே இடத்துல கொண்டு வந்து பார்க்கின்ற பொழுது நமக்கு அந்த தெளிவானது கிடைத்துவிடும். அதனால இந்த இடத்தையும் நம்ம அரசர் இடத்தையும் நூல்கள் இடத்திலும் மிக முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது எந்தெந்த இடம் என்பதை நாம் ரொம்ப கவனமா இருக்கணும். முதற் சங்கம் அல்லது தலைச்சங்கம் என்பது தென்மதுரை, கடல் கொண்ட தென்மதுரை. அடுத்து இடைச்சங்கம் என்பது கபாடபுரம். அடுத்தது மூன்றாம் சங்கம் அல்லது கடைச்சங்கம் என்பது தற்பொழுதுள்ள மதுரை என்று இந்த இடமும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். எத்தனை வருஷ காலம் அப்படின்னு பார்க்கும்போது முதற் சங்கம் வந்து ஏறக்குறைய நாலாயிரத்து நானூற்று நாற்பது ஆண்டுகள் நிலை பெற்றதாகவும், இடைச்சங்கம் வந்து மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் நிலை பெற்றதாகவும், அடுத்து கடைச்சங்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகள் நிலை பெற்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி நாம் இந்த கோணத்தில் மூன்று சங்கத்தையும் அணுகி பார்த்தால் நமக்கு முழுமையான விவரத்தை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளலாம். முதலில் சங்கம் தோன்றிய இடம், அது எத்தனை ஆண்டுகள் நிலை பெற்றிருந்தது என்பது, அடுத்ததாக அரசன் எந்தெந்த அரசன் முதல் எந்த அரசன் ஈராக ஆட்சி செய்தான், அடுத்து அந்த அரசாட்சி ஆண்ட காலத்துல எத்தனை புலவர்கள் வீற்றிருந்தாங்க, அடுத்தது நம்ம அந்த சங்கத்துல தோன்றிய நூல்கள் என்ன என்று இந்த ஐந்தினுடைய அடிப்படையில் நீங்கள் தரவுகளை நிலைநிறுத்தி கொண்டால் மூன்று சங்கத்தை குறித்து எப்பொழுது கேட்டாலும் நம்மால் எளிமையாக நினைவில் வைத்து பதில் சொல்ல முடியும். இது சில நேரங்களில் இந்த இரண்டு சங்கம் இல்லை, ஒரே ஒரு சங்கம் தான் இருந்ததாக நம்ம அது அதை குறித்து அடுத்த ஒரு காணொலியாவே நம்ம பதிவிடலாம். சங்கம் இருந்தது உண்மையா இல்லையா, ஒரு சங்கம் மட்டும்தான் இருந்தது, மீதி முதற் சங்கமும் இடை சங்கமும் வந்து இது வந்து எண்ணிக்கையை பார்க்கும்போது இது வந்து ஏதோ ஒரு யூகத்துல சொல்லப்பட்டிருக்கிறதாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள், பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. யாரெல்லாம் சங்கம் இல்லைன்னு மறுக்கிறாங்க, யாரெல்லாம் சங்கம் இருந்ததுன்றாங்க, யாரெல்லாம் ஒரே ஒரு சங்கம் மட்டும்தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்கன்றதையெல்லாம் அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த காணொலியின் கீழ் உங்களுக்கு மூன்று சங்கத்தினுடைய வரலாறு என்ன என்பது குறித்து தெளிவாக விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.